அன்னை மரியா நம் வாழ்வின் உன்னதமான எடுத்துக்காட்டு. கேட்காமலேயே விரைந்து சென்று எலிசபெத்துக்கு உதவிய அன்னை மரியாளிடம், யாரும் சொல்லாமலேயே கானாவூர் திருமணத்தில் குறிப்பறிந்து பரிந்துரைத்த அன்னை மரியாவிடம் நமது குறைகளை எடுத்துச் சொல்லும்போது இன்னும் விரைவாகவும் வலுவாகவும் பரிந்துரைப்பார். அது நிச்சயம் நடக்கும் என்பதுதானே இயல்பான சிந்தனையாக இருக்க முடியும். அன்னை மரியாள் தனது மகனின் பிறப்புக்கு முன்னால் தன்னால் முடிந்தபோது தானே விரைந்து சென்று உதவி செய்கிறார். எலிசபெத் அம்மாளை சந்தித்து உதவிய நிகழ்வை பார்க்கின்றோம். தனது மகன் பிறந்த பின்னால் தனது மகன் வாயிலாக பிறரின் தேவைகளில் உதவி செய்கின்றார். கானாவூர் திருமணத்தில் இதை காண்கின்றோம். உண்மையான நம்பிக்கையும் ஆன்மீகமும் உள்ளத்தில் வேரூன்றி உலகத்தில் கிளை பரப்பி அன்பு செயல்களில் வெளிப்பட வேண்டும். இறையன்பு பிறரன்பால் மெய்ப்பிக்கப்பட வேண்டும். கடவுளை உறுதியாக எவ்வளவு நம்ப வேண்டும் என்பதற்கும், எவ்வாறு பிறரின் தேவையை உணர்ந்து தானாக முன் சென்று விரைந்து முழுமையாக உதவ வேண்டும் என்பதற்கும் அன்னை மரியா உன்னதமான எடுத்துக்காட்டு. ஆவே மரியா.